அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாமிய வரலாற்றில் ஆளுமை உருவாக்கத்தின் பின்புலமாக பெரும்பாலும் பெண்கள் இருந்துள்ளனர். அதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில போது அவர்கள் அந்த ஆளுமைகளில் தாயாகவோ சகோதரியாகவோ மனைவியாக இருப்பார்கள். யாருமற்ற பாலைவன பெருவழியில் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடும்பத்தை விட்டுவிட்டு சென்றபோது அங்கே ஹஜரா அலைஹிஸ்ஸலாம் என்ற மனைவிதான் புறப்படுங்கள் என்று ஊக்கப்படுத்தினார். முதல் வேத வழிபாட்டை வகி பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஞ்சிய போது அங்கே கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா என்ற மனைவிதான் கவலைப்படாதீர்கள் என்று தைரியம் ஊட்டினார்கள். இமாம் புகாரி, இமாம் ஷாஃபி, இமாம் அஹ்மத் இப்னு ஹஜர், இப்னு தைமியா ஆகியோரின் வளர்ச்சிக்கு பின்புலமாக அவர்களது தாய்மார்களே இருந்துள்ளனர். பெரும்பாலும் ஆண்களின் வெற்றிக்கு பின்னால் ஒரே ஒரு பெண் தான் இருப்பார். ஆனால் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வெற்றிக்கு பின்புலமாக நான்கு பெண்கள் இருந்துள்ளனர். அந்த நால்வரும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக போராடியுள்ளனர். அவர்களின் போராட்டத்தை அல் குர்ஆன் அழகுற விவரிக்கிறது. எடுத்த தாய் எங்கே பிள்ளையை கொண்டு விடுவார்களோ என்று அஞ்சிய போது, இனி அதன் உயிருக்கு ஆபத்து வரும் என்று நீர் அஞ்சினால் அதனை ஆற்றில் விட்டுவிடும், நீர் யாதொரு அச்சமும் கவலை கொள்ள வேண்டாம். திருக்குர்ஆன் இருபத்தெட்டு ஏழு. வளர்ப்பு தாய் எங்கே பிள்ளையை ஃபிரௌன் கொன்று விடுவானோ என்று பயந்தபோது நீங்கள் இதனை கொன்று விடாதீர்கள். இருபத்தி எட்டு ஒன்பது. அக்கா ஆற்றில் விடப்பட்ட தம்பியை தண்ணீர் எங்கே அடித்து செல்லுமோ என்று அஞ்சி அவரை காப்பாற்ற நதியோரம் நடந்து சென்றார். உம்முடைய சகோதரி நடந்து சென்று கொண்டிருக்கிறார். இருபது நாற்பது. மனைவி தமது தந்தையிடம் கூறினார், என் தந்தையே, இவரை பணியாளாய் வைத்துக் கொள்ளுங்கள் என்று. பெண்கள் ஆண்களை உருவாக்குபவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.